ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம தோட்டமும் நல்லா இருக்குது. இன்னையோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மணிலா வாத்துக்களை வந்து குளிக்க வைக்கணுங்க. ரெண்டு பொட்டை மணிலா வாத்தும் குளிச்சுட்டு இருக்கேன் பாருங்கள் தொட்டியில். ஆனால் இந்த ஆண் மணிலா வாத்து மட்டும் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக சுற்றிட்டு அலையிறான். ஏன்னு சொல்லிட்டு தெரில. டிசம்பர் மாதம் அடித்த கனமழையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 மாதத்துக்கு தண்ணியிலேயே கடந்துட்டான் போல். அதனால் குளிக்க மாட்டேன்னு சுற்றிட்டு இருக்கான் போல். ஸோ இன்றைக்கி வந்து இவனை வந்து எப்படியாவது குளிப்பாட்டிடணும்னு சொல்லிட்டு நானும் அங்கிளும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி பக்கமாக ஓட்டிகிட்டு வந்தாச்சு. ஆனால் போக மாட்டான்னு தான் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், பறந்துட்டான் பாருங்கள். இப்படி தாங்க டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கான். ஏன்னு தெரியலை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே 2-3 வாட்டி குளிக்க வேண்டியது இருக்கும் போல் ஒரு நாளைக்கு. ஆனால் இவன் ஒரு மாதமாக குளிக்காமல் எப்படி சுற்றிட்டு இருக்கிறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஏன்டா பயன்படுத்துகிற வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அமைதியாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப மணிலா வாத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த ஆண் மணிலா வாத்து எப்படியாவது இன்றைக்கி குளிக்க வச்சிடணுங்க. நான் குளிக்க மாட்டேன்னு அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டு கிடந்தான். சரி போடான்னு சொல்லிவிட்டு நம்ம புற்கள் வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ஆடுகளுக்கு வந்து நம்ம புற்கள் வந்து போட்டிருந்தோம். இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock ஆகுது. ஆனால் உச்சி வெயில் தொட போகுது. ஸோ இவங்களுக்கு வந்து புற்களும் கொடுத்துட்டு நம்ம தவிடு தண்ணியும் வச்சுருந்தோம். புற்களை சாப்பிட்டுட்டு தவிடு தண்ணி வந்து குடிச்சிருவாங்க. எங்கடா அவனை காணமேன்னு நினச்சேன். இந்தா வந்துட்டான்ல, இந்த குட்டி கெடா வந்துருச்சு. அவனும் அம்மாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூத்த அண்ணனும் தம்பியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 2 பேரில் ஒருத்தனுக்கு கண்டிப்பாக கொம்பு உடஞ்சிருங்க. ஆல்ரெடி நம்ம சேல் பண்ணிடலாம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். நிறையா பேர் வந்து விசாரித்தாங்க. ரேட்டு கட்டுப்படி ஆகலை. திரும்ப சேல் பண்ணலாம் தான் இருக்கிறேன். ஸோ ரேட்டு கட்டுப்படி ஆகுனா வந்து கொடுத்துருவோம். கமெண்ட்ஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிட்டு விசாரிங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஆர்மோனேரி காயல்பட்டினம் உள்ளவங்க வந்து அந்த கெடாக்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் காலையில் 11 மணிக்கு வந்து நம்ம இறால் கழிவுகள், மீன் கழிவுகளை வந்து நம்ம நாட்டு வாத்துகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா கினிக்கோழி, அப்புறம் வாங்கோழி, அப்புறம் மணிலா வாத்து, நாட்டு வாத்து, சேவல், நாட்டுக்கோழி, இதை எல்லாமே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொத்தி சாப்பிடுவாங்க. என்னடா ஆச்சு, வெறும் 3 3 லவ் பேர்ட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லி அந்த மாதிரி தான். அடித்த மழையில் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. புறாக்களுமே நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற புறாக்கள் பார்த்திங்கன்னா, டேய் நீ எப்படா உள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கிண்ணி கோழியை பற்றி கேட்டுட்டு நம்ம புறாக்களை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புறாக்கள் எல்லாமே கிராஸ் ப்ரீட் ஆயிருச்சுங்க. ஆஸ்திரேலியா ஜோடி வந்து ஒரு 4-5 ஜோடி இருக்குது. அதுக்கப்புறம் முஸ்கி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஜோடி இருக்கும். எக்ஸாக்டாக என்னன்னு சொல்லிட்டு தெரில, ஏன்னா மேலேயும் கீழேயும் பறந்துக்கிட்டு கிடக்குறாங்க. என்னடா புறா கூண்டுக்குள்ளே முட்டை மட்டும் இருக்குது, புறாவை காணாமல், அதுவும் பெரிய முட்டையாக போட்டிருக்கு, இது என்ன இம்மா பெரிய முட்டையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேங்க. பார்த்திங்கன்னா இது கருங்கோழி முட்டை.
புறா கூண்டுக்குள்ளே வந்து அவங்க முட்டை போட்டுட்டு கருங்கோழி வெளியே எஸ்கேப் ஆயிருச்சு. ஸோ புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இடத்துல ஒவ்வொரு ஜோடியுமே பார்த்திங்கன்னா 3வது பேட்ச் வச்சுருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே பெருகிருச்சுங்க. இந்த கிண்ணி கோழி ரொம்ப சேட்டை பண்ணுது. எப்படிடா இந்த புறா கூண்டுக்குள்ளே ஓடுற, நான் காலையில் வர்றதுக்கு முன்னாடியே புறா கூண்டுக்குள்ளே எப்படியோ உள்ளே வந்துடுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிடுவை இருக்குது. அந்த கிடுவைக்குள்ள கேப்பில் வந்து ஓடி வந்துடுறான். லைட்டை பற்றிட்டானா இவன் பறந்து ஓடிடுவானே. பறந்துட்டான் பார்த்தீங்களா. ஒரே ஒரு குஞ்சு பொறிச்சு வச்சுருக்கு. முட்டையில் வந்து குஞ்சு இருக்குது, அது இனிமேல் தான் பொறிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுமே பார்த்திங்கன்னா நாட்டியத்துக்கும் முஸ்கிக்கும் கிராஸ் ப்ரீட் ஆகணும் இந்த கருப்பு புறா. அப்புறம் இவங்க வந்து ஒரிஜினல் முஸ்கி தான். ஒரு அடி ஒன்று கிடக்குது, அதுக்கப்புறம் ஒரு நாட்டியம் ஒன்று கிடக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றது எல்லாமே முஸ்கி ஒரு 4 ஜோடி, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஒரு 4 ஜோடி கிடக்குதுங்க. ஸோ யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ முட்டை வச்சுருக்காங்க, எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு, கூண்டு க்ளீன் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே செக் பண்ணிடுவோம். கூண்டை வந்து க்ளீனாக வச்சுருந்தா பெட்டராக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஆளாக மெயின்டைன் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால லேட் லேட்டாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். டேய் வெளியே போடான்னு சொல்கிறதுக்குள்ளே நம்ம கொடியாடு ஓடி போயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரே ஒரு பொட்டை கொடியாடு மட்டும்தான் இருக்குது. நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு 1 இயருக்கு முன்னாடி 2 கொடியாடு வாங்கிட்டு வந்திருந்தோம் குட்டியாக. அதில் ஒரு கொடியாடு இறந்து போயிருச்சு. இந்த கொடியாடு பெருசாகவே நம்ம நாட்டு பல்லையாடோடு சேர்ந்து குட்டியும் போட்டுருந்துச்சுங்க. அம்மா அப்பாவை வந்து காமிக்கிறேன், அவங்க ஃபேமிலியாக நிற்பாங்க, அடுத்த வீடியோவில் வருவோம். ஸோ இப்போ இந்த புறா கூண்டுலேருந்து இவங்களை முதல்ல வெளியே அனுப்பணும். இல்லைன்னா இந்த அரிசி அப்புறம் இந்த கம்மம்புல்லை இவங்களை சாப்பிட்ருவாங்க. ஒரு வழியாக இவங்களை வந்து வெளியே தூக்கிட்டு வந்தாச்சு. இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ரூமுக்கு கூட்டு போய் புல் போட்டுடலாம். ஆல்ரெடி போட்ட புல்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்னும் பசிக்குது வேணும்னு சொல்லிட்டு நம்மளை துரத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு இந்த கெடாவை பாருங்கள், நம்மளை துரத்திட்டே பின்னாடியே வருவான். வாங்கடான்னு சொல்லிட்டு நம்ம வாத்துக்கள் இருக்கக்கூடிய ரூமுக்கு வந்து கூட்டு போயாச்சு. ஸோ அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வாத்துக்கள் தான் விட்டு வச்சுருப்போம். ஆடுகளையுமே சம்டைம்ஸ் வந்து இங்கே விட்டு வச்சுருவோம். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல புற்களை வந்து சாப்பிட கொடுத்துட்டு நம்ம வெளியே போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த இருக்கான் பாருங்கள், அம்மா அப்பா மகன் 3 பேர் இருக்காங்க. இவங்க தான் ஒரு ஃபேமிலி. இந்த முரட்டு கெடா இருக்குல்ல, இவனுடைய தம்பி தான் வெளியே நிற்கிறான். அண்ணனுக்கு பயந்துட்டு உள்ளே வரமாட்டிருக்கான். வெளியே வந்து சாப்பாடு கொடுன்னு சொல்லி கத்திட்டு கிடக்குறான். நம்ம வெளியே போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். ஸோ இந்த தம்பிக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 1.25 வயசு ஆகும். அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.75 வயசு ஆகும். ஒரு 6 மந்த் கேப்லேயே வந்துட்டு அவனும் பிறந்துட்டான். உள்ளே வச்சது காணாதுன்னு வெளியும் வந்து நம்ம கொடியாடு வந்து சாப்பிட வந்துருச்சுங்க.
இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு நம்ம புற்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முயல்களுக்கு கொடுக்கணும். இப்போது முயல்கள் பார்த்திங்கன்னா 4 குட்டி முயலும் அப்புறம் 2 ஜோடி பெரிய முயலும் கிடக்குதுங்க. ஸோ அவங்களுடைய பழைய ஃபுட்டு எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு அவங்க ப்ரீடிங் பாக்ஸை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒன் மந்த் ஆகிருச்சு. அந்த குட்டிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆயிருச்சு. என்னடா பேர்ட் சொல்கிற மாதிரி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அந்த ப்ரீடிங் பாக்ஸ்லேருந்து வெளியே வந்து அவங்க குட்டிஸ் எல்லாம் வந்து தனியாக புற்கள் வந்து தன்னாலே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வெளியே இருக்காங்க. சாம்பல் கலரில் வந்து இருந்துச்சுங்க. 3 சாம்பல் குட்டியும் ஒரு கருப்பு கலர் குட்டியும் வந்துருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவை நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு ஆள் என்னை துரத்தி கடிக்கவே வந்துட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம கூஸ் வாத்துங்கள் தான். ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சாப்பாடு போடாமல் நீ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு காலை கடிக்க வந்துருச்சு. இந்த கூஸ் வாத்துகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஷார்க்கு மாதிரி பல் இருக்கும். இந்த வந்துட்டான் பாருங்கள், இவனுக்கு பயந்தே நான் ஓட வேண்டியதாக இருக்கும். அவனுக்கு ஃபுட்டை போட்டுட்டு ஓடி வந்து எஸ்கேப் ஆகிட்டேன். ஸோ மற்றபடி முயல்களுக்கும் நம்ம புற்கள் வந்து வைக்கணும். இந்த கூஸ் வாத்துகளுக்கு பார்த்திங்கன்னா ஷார்க்குக்கு இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக பல் இருக்குங்க. வாத்துக்கெல்லாம் பயப்படுறியாடா வாத்து மடையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நம்ம வாத்துக்கள் கடித்தாதான் அதோட வலி என்னன்னு சொல்லி தெரியும். நான் வந்து ஆல்ரெடி அனுபவிச்சிட்டேன். காலையில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்காக வந்து க்ரோ பேக்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு 10 க்ரோ பேக்ஸ் கிட்ட வாங்கியிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வாங்கியிருக்கேன். 12 இன்ச் இன்ட்டு 12 இன்ச்சு, அப்புறம் 15 இன்ட்டு 15 இன்ச்சு. இந்த பெரிய க்ரோ பேக்ஸில் வந்து நம்ம அகத்திக்கீரை வந்து வைக்க போகிறோம். மற்ற க்ரோ பேக்ஸில் வந்து நிறைய விதைகள் வந்து வாங்கியிருக்கேன். நாட்டு தக்காளி, அப்புறம் குண்டு மிளகா, அப்புறம் பச்சை மிளகா, கேப்சிகம், அதுக்கப்புறம் வேறு என்னது, கிட்டத்தட்ட ஒரு 9 வெரைட்டி சீடு வந்து வாங்கியிருந்தேன். என்ன சீட்ஸ்னே எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ வைக்கும்போது தான் தெரியும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரோ பேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்மண் வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, செம்மண்ணை வாங்கி ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்டன் மிக்ஸுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த கார்டன் மிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவுடங்கு இருக்கும், அப்புறம் மண்புழு உரம் இருக்கும், பயோ ஃபர்டிலைசர் இருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு அந்த க்ரோ பேக்ஸில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நீம் இலை பொடியும் வந்து வாங்கியிருந்தோம். அது எதுக்காக அப்படின்னா நோய் தாக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே நம்ம மண்ணை வந்து கொஞ்சம் வளமாக கொடுத்துடலான்னு சொல்லி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
ஸோ ஒவ்வொரு க்ரோ பேக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து செம்மண்ணை போட்டுட்டு அதுக்கு இடையில வந்து இந்த கார்டன் மிக்ஸ் அந்த மண்புழு உரங்கள் வந்து போட்டுட்டு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் அந்த நீம் பொடின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நோய் தாக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்காக அதை வந்து போட்டுக்கிட்டு இந்த க்ரோ பேக்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 க்ரோ பேக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து தனித்தனியாக நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி செம வெயிட்டுங்க, அதை தூக்குறதுக்குள்ளே நாப்பட்ட பாடு இருக்கே. அப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விதையை விதைச்சதுக்கப்புறம் இந்த ஷெட்டு இருக்குல்ல, அந்த ஷெட்டுக்கு பின்னாடி சின்னதாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம கார்டனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொண்டு போய் வச்சுருவோம். அதுதான் இன்னையோட டாஸ்க்கு. சப்போஸ் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து தூக்கி வைக்கணும். ஸோ இப்போவே பார்த்திங்கன்னா மணி 6 ஆயிடுச்சுங்க. எப்படியும் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு 7:30 8 மணி ஆகிரும். அதுக்குள்ளே பசிக்குது, அப்பா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடுகள் எல்லாம் ஓடி வந்துட்டாங்க அங்கிள்கிட்ட. ஸோ அந்த கெடாக்களுக்கும் அந்த கொடி ஆடுக்கும் அவங்களுடைய குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கிள் கையில் தான் டெய்லி எடுத்து வாயில் ஊட்டுவாங்க, இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த பட்டாணி தொலி அப்புறம் தவிடு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோத்தை வடிகட்டின தண்ணி, அதில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அண்ணன் வந்தோடனே தம்பி எப்படி பாஞ்சு ஓடுறான்னு பாருங்கள். அண்ணனுக்கு அவனு அவ்வளோ பயம், மரியாதையாக இல்லை பயமான்னு தெரில, இந்த ஓடிடுவான் பாருங்கள். இப்போ என்னென்னா அண்ணன் வந்து அவனை பார்த்து பயந்து ஓடுறான், என்ன கதைன்னு தெரில. பாருங்கள், நம்ம க்ரோ பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரு 1 2 3 9 க்ரோ பேக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் 10 க்ரோ பேக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் 3 டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக செம்மண்ணை வந்து போட்டுட்டு கார்டன் மிக்ஸும் போட்டுட்டு அந்த நீம் இலை பொடியும் போட்டுட்டு விதையை வந்து விதைச்சிடலாம். கடைசியில் கொஞ்சம் போல் உரங்கள் இருந்துச்சு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எல்லா க்ரோ பேக்ஸ்லேயும் வந்து வச்சாச்சுங்க. ஸோ இந்த பாருங்கள், மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் கேப்சிகம் நாட்டு தக்காளி, அப்புறம் அகத்திக்கீரை, அப்புறம் குண்டு மிளகா, பச்சை மிளகா, இது எல்லாமே வந்து வாங்கியிருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குயிக்காக ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே வளர்கிற மாதிரி உள்ள செடிகளை தான் வந்து வாங்கியிருக்கோம். விதையை வந்து ஒரு சைடு ஃபுல்லாக அங்கிள் வந்து நட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னொரு சைடு ஃபுல்லாக நான் நட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மணி வந்து சாயந்தரம் 6:30 ஆகிருச்சு. ஸோ இப்போதைக்கு விதையை நட்டுட்டு நம்ம இந்த கழனி தண்ணி வந்து வச்சுருக்கோம், அந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு போயிடுவோம். நாளைக்கு வந்துட்டு திரும்ப எல்லா க்ரோ பேக்ஸையும் தூக்கி கார்டனிங்காக இடம் வைக்கிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அங்கே இருந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த குட்டி கிடாவை பாருங்கள், வந்து க்ரோ பேக்கில் ஏறி உட்காந்து விளையாடிட்டு இருக்குது. இந்த க்ரோ பேக்ஸ் எல்லாம் பச்சை கலரில் இருக்கிறதுனால நம்ம ஆடுகள் வந்து கடித்து திங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ இலத்தலை தான் வச்சுருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு.
இலத்தலைலாம் வைக்கலப்பா, இது க்ரோ பேக்ஸு, நாங்கள் வந்து மரம் செடி கொடிகளை வந்து வளர்க்க போகிறோம், நீ போப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சொல்லிவிட்டு நான் வந்து அந்த கழனி தண்ணியை எடுத்து எல்லா க்ரோ பேக்ஸ்லேயும் வந்து தெளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இந்த ஷெட்டுக்கு பின்னாடி குட்டியாக ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து நம்ம க்ரோ பேக்ஸ் எல்லாத்தையும் தூக்கி வச்சுருக்கோம். ஸோ விதை எல்லாத்தையும் விதைச்சி வச்சாச்சு. எப்படி முளைச்சி வருதுன்னு பார்க்குறேன். இந்த க்ரோ பேக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு க்ரோ பேக்ஸும் ஒவ்வொரு ரேட்டு வந்துச்சு. மேக்ஸிமம் வந்து 130 ருபீஸ் வரைக்கும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஆர்கே பட்டறையில் வந்து வாங்கியிருந்தோம். இந்த சப்போட்டா மரம் மட்டும் பார்த்திங்கன்னா கீழே வச்சுருக்கோம், அது வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
இந்த 12
இன்ச்சு க்ரோ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகா இதெல்லாம் போட்டிருந்தோம். 15 இன்ச்சு க்ரோ பேக்கில் வந்து அகத்திக்கீரையை 3 க்ரோ பேக்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தோம். தண்ணியை தெளிச்சுட்டு இன்றையோட வேலையை வந்து முடிச்சிடலாம். இது அடுத்த நாள் ஆக்சுவலாக சாயந்தரமே ஆயிடுச்சுங்க. காலையில் வந்து என்னால் வர முடியல, சாயந்தரம் நிறைய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் இதை மட்டும் நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ இந்த க்ரோ பேக்ஸில் வந்து வளர்க்குறது வந்து ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.